வரவேற்புரையும் அறிமுக உரையும் தர இருக்கின்றார். நம்ம எல்லாம் வரவேற்று வேத விஞ்ஞான ஆராய்ச்சி மையத்தை பற்றிய அறிமுக உரையும் தர இருக்கின்றார். அரசியல் விமர்சகர் என்று அறியப்பட்ட ஸ்ரீ டிவியிலே அலசி ஆராய்கின்ற ஸ்ரீ டிவியினுடைய நிர்வாக தலைவரின் தலைவர் வெங்கடாத்ரி அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறேன்.
மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, அடுத்து வர இருக்கின்ற சிறப்புரையாற்றுவதற்காக நாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற பேராசிரியர் ராமசீனிவாசன் அவர்களே, இங்கே வந்திருக்கின்ற அடாது மழை பெய்தாலும் விடாது வந்து கொண்டு இந்த அரங்கத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற அனைவரையும் வருக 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 என்று வரவேற்றுவிட்டு, இன்றைக்கு வேத விஞ்ஞான ஆராய்ச்சி மையத்தை பற்றிய ஒரு சிறிய அறிமுகம், இந்த நிகழ்ச்சி ஏன் என்பதை பற்றி ஒரு சிறிய அறிமுகம். 1997ஆம் ஆண்டு இதே போல மாலை பொழுதிலே ஆகஸ்ட் 14ஆம் தேதி அன்றைக்கு வேத விஞ்ஞான ஆராய்ச்சி மையத்துடைய முதல் கூட்டம் KK நகர்ல சிவன் பார்க்கில் நடக்குது. பாலகௌதமன் தான் பேசுறார். ஒரு 7 பேர் உட்கார்ந்து இருக்காங்க, அவ்வளவுதான். ஏன்னா காவேரி நதியை பார்த்தீங்கன்னா அது தோற்றுவாயில பார்த்தீங்கன்னா சின்ன குளமா தான் இருக்கும். 7 பேரோட ஆரம்பிக்கப்பட்ட நிகழ்ச்சி. உற்சாகமா பேசுறார். அந்த 7 பேர்ல நான் இல்லை, வேற யாரோ 7 பேர் இங்க வந்து சில பேர் அங்க இருக்காங்க. பேச ஆரம்பித்த உடனே வருண பகவானுடைய ஆசீர்வாதம், மழை கொட்ட ஆரம்பிச்சாச்சு. பார்க்ல இருக்க மத்தவங்க என்ன பண்ணுவான், கிளம்பி போக ஆரம்பிச்சான். ஒருத்தர் அந்த குரூப்பை பார்த்து, ஏ மழை பெய்யுதுடா கிளம்புங்கடா வீட்டுக்கு. அப்ப இன்னொருத்தன் சொல்றான், இல்ல மப்புல இருக்காங்க, சரக்கு போட்டிருக்காங்க, தெளிஞ்சா தானா வீட்டுக்கு போயிடுவாங்க. ஆனா நீங்க பாருங்க, அந்த 27 வருஷத்துக்கு முன்னால அவர் கொடுத்த சரக்கு இன்னும் தெளியல. அதனால்தான் இன்றைக்கும் வேத விஞ்ஞான ஆராய்ச்சி இன்றும் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அப்படிப்பட்ட சரக்கு என்ன வச்சிருக்க அவர் தான் கேட்கணும். வேத விஞ்ஞான ஆராய்ச்சி மையத்தினுடைய கோட்பாடு, மிஷன் ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, அல்லவை தேய அறம் பெருக நல்லவர் வாழ உண்மை நின்றிட. இது என்னன்னா வேதத்தினுடைய மகா வாக்கியங்கள். சத்தியம் வதக தர்மம் சரக துஷ்ட நிகிரக சிஷ்ட பரிபாலன. இந்த வேத மகா வாக்கியத்தை செயல்படுத்த வேண்டும் என்பதற்காகவே கடந்த 27 ஆண்டுகளாக வேத விஞ்ஞான ஆராய்ச்சி மையம் இடைவிடாது செயலாற்றிக் கொண்டே இருக்கின்றது. அப்படி என்னென்ன பண்ணிருக்கீங்க அப்படின்னு ஒரு பட்டியல் சொன்னதான் சரியா இருக்கும் இல்லையா? போன ஆண்டு இதே போல இந்த நிகழ்ச்சிக்கு முன்னாடி நானும் கௌதமஜியும் உட்காந்து ஒரு நோட் பேட்ல எல்லாம் உட்காந்து டைப் பண்ணணும்.
கிட்டத்தட்ட 25 பக்கத்துக்கு, சும்மா ஒன் லைன் தான், 1 லைன் 2 லைன் 3 லைன், 25 பக்கத்துக்கு வந்தது. அத்தனை நான் இப்போ நான் சொல்ல முடியாது, சொல்லவும் போறதில்லை. சமீபத்தில் செய்த சில செயல்கள் மட்டும் சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்திலே தீவட்டிப்பட்டி என்ற கிராமத்திலே, அந்த கிராமத்தில் ஒரே ஒரு முஸ்லீம் வீடு கூட இல்லை, குறிச்சு வச்சுக்கோங்க. அந்த ஊருடைய பொது மைதானம், ஊருக்கு சொந்தமான பொது நிலம், ஆண்டுதோறும் அந்த ஊருடைய திருவிழா நடக்கக்கூடிய சமயத்திலே அந்த மக்கள் கூடக்கூடிய இடம். அந்த இடத்தை வேலி போட்டு முஸ்லிம்களுக்கு ஈத்கா மைதானம் கட்டுவதற்காக தமிழ்நாடு அரசு தாரை வார்த்து கொடுத்தது. பாருங்க என்ன அநியாயம் பாருங்க. அது மட்டும் இல்லை, அந்த பக்கத்து கொஞ்சம் தள்ளி பக்கத்து ஊர்ல இருந்து முஸ்லீம்கள் நூற்றுக்கணக்கான பேர் வேன்ல வந்து அங்க வந்து ஈத்கா மைதானத்தை தொழுகை நடத்துவாங்களாம். அதற்காக இந்துக்கள் மட்டுமே இருக்கக்கூடிய தீவட்டிப்பட்டி கிராமத்துல ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு போலீஸ் போட்டு வீட்டுல இருந்து யாரும் வெளியே வரவுனாலும் செஞ்சு அந்த இடத்துல நூற்றுக்கணக்கான முஸ்லீம்கள் ஈத்கா மைதானத்தில் தொழுகை நடத்த இந்த காவல்துறை ஏற்பாடு செய்தது. இதை எதிர்த்து அங்க உள்ள ஹிந்து முன்னணி போராடியது. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் எங்கேயும் இதை பத்தி வரல. சி வெப் தொலைக்காட்சியும் வேத விஞ்ஞான ஆராய்ச்சி மையம் தான் இதை கோர்ட்டு கேஸ் நடந்தது, ஸ்டே வாங்கப்பட்டிருக்கிறது. இதை பற்றி நேர்காணல் நடத்தியதற்காக ShreeTV சேர்ந்த ராஜேஷ் ராவ் மேல எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அந்த ஊர் சேர்ந்த பல பேர் மேல எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. ஆகவே உண்மையை வெளிக்கொண்டுவதற்காக ஸ்ரீடிவியும் மற்றும் வேத விஞ்ஞான ஆராய்ச்சி மையம் எந்த அளவுக்கு வந்து செயலாற்றி கொண்டிருக்கு என்பதற்கு ஒரு சின்ன சாம்பிள் இது. நன்றி. நம்ம நாட்டில் வெள்ளக்கார கிறிஸ்துவ ஆட்சி வந்த பிறகுதான் எல்லோருக்கும் எல்லா ஜாதியினருக்கும் சமமான கல்வி கிடைத்தது என்கின்ற ஒரு பொய் பிரச்சாரம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. அடிக்கடி அப்பாவுன்னு ஒருத்தர், கிறிஸ்துவ மத வெறியர்னு சொல்லலாம், ஆனா சபாநாயகர் மரியாதை நம்ம சொல்லிக்கலாம், அடிக்கடி பேசுவார், பல அமைச்சர்கள் பேசுவாங்க. இப்ப தமிழ் சினிமாவில பார்த்தீங்கன்னா வேட்டையன் என்ற ஒரு படம், அந்த படத்துல இந்த இதெல்லாம் வருவார், அமிதாப் பச்சன்லாம் வருவார், நான் பார்க்கல அந்த படத்தை. இதே கருத்தை வலியுறுத்தி மீடியா மூலமாக இப்படி ஒரு பொய் பிரச்சாரத்தை திணிப்பதற்கான முயற்சி நடந்திருக்கிறது. வேத விஞ்ஞான ஆராய்ச்சி மையத்தின் சார்பாக வழக்கு தொடுக்கப்பட்டு வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. என்ன வருத்தம்னா, இந்த வழக்குக்கு வேத விஞ்ஞான ஆராய்ச்சி மையத்துக்கு எதிராக அந்த திரைப்படத்தை திரையிடுவதற்கு சான்றிதழ் கொடுத்த சென்சார் போர்டை சேர்ந்த பாஜக உறுப்பினர்களும் இதில் எதிர்த்தார்கள் என்பது வருத்தம் தரக்கூடிய ஒரு கருத்தை இங்கே பதிவு பண்ண நான் விரும்புகிறேன்.
கட்சிக்காரர்கள் நிர்பந்தம் இருக்கலாம், நமக்கு தெரியாது. ஆனால் உண்மையை காப்பாற்றுவதற்காக, உண்மை நின்ற வேண்டும் என்ற கொள்கைக்காக எந்த விதமான சமரசமும் வேத விஞ்ஞான ஆராய்ச்சி மையமோ ஸ்ரீடிவியோ மேற்கொள்ளாது என்பதை இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். இதெல்லாம் பல போராட்டங்கள், பல ஆக்கமும் பூர்வமான பல செயல்கள் நம்ம செஞ்சிட்டு இருக்கோம். இங்க இந்த ஏழை மக்கள் வாழக்கூடிய பகுதிகள் 2 இடங்கள்ல நம்ம இலவச கம்ப்யூட்டர் பயிற்சி மையம் கிட்டத்தட்ட 10க்கு மேற்பட்ட கோர்ஸ் நடத்திட்டு இருக்கோம். இது வரைக்கும் 350 பேர் அந்த கோர்ஸ்ல பயன் பெற்று கிட்டத்தட்ட 30 பேர் பட்ட 30க்கு மேல உள்ளவங்க, இது ஒரு கம்ப்யூட்டர்னே தெரியாது, அப்படிப்பட்டவர்கள் அங்கே பயிற்சி பெற்று கம்ப்யூட்டர் சார்ந்த துறைகளிலே வேலை வாய்ப்பும் பெற்றிருக்கிறார்கள். இதே போல பல செய்தி சொல்ல முடியும். எங்க அடையாறு ஆற்று கரையோரமாக பார்த்தீங்கன்னா குடிசை பகுதிகளில் கிட்டத்தட்ட 20 இடங்கள்ல வேத விஞ்ஞான ஆராய்ச்சி மையம் சார்பாக இலவச மாலை நேர டியூஷன் வகுப்பு நடந்து கொண்டிருக்கிறது. அங்க படிக்கக்கூடிய மாணவர்கள் முழுக்க நல்லா படிக்கிறாங்க என்று சொல்லி நீங்க பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங் நடக்கும் மாசம் மாசம், நீங்களாம் வாங்க நான் கூட்டு போறேன் சார், எங்க பசங்களை உங்ககிட்ட வித்துட்டோம் சார், நல்லா வருவா சார். ஒவ்வொரு பேரண்ட்டும் சொல்லுவாங்க, அந்த ஸ்கூல்ல வந்து டீச்சரை வந்து எப்படி திடீர்னு பையன் நல்லா படிக்கிறானே அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு பேரண்ட்டை கூப்பிட்டு விசாரிப்பாங்க. அந்த அளவுக்கு கல்வித்தரம் உயர்ந்து கொண்டிருக்கிறது. சாதாரண மாணவர்களுக்கு இலவசமாக கல்வி சொல்லித் தரப்படுகிறது. இது ஒரு பக்கம். அதோட சேர்ந்து அவர்களுக்கு வாரம் ஒரு நாள் சமய கல்வி சொல்லிக் கொடுக்கிறோம். ஒவ்வொரு வருஷமும் 10 பகவத்கீதை ஸ்லோகம் மனப்பாடமா பொருளோடு சொல்கிறார்கள். நம்ம ராஜசேகர் சார் வந்து பார்த்திருக்கார். பஜனை பாட்டு பாடுவாங்க, ஒரு 30 பாட்டு பாடுவாங்க. எல்லாமே சமய கல்வி சொல்லிக் கொடுக்கிறோம். இன்னும் சொல்ல போனோம்னா தேவார பாடல் சொல்லிக் கொடுக்கிறோம். பொன்னார் மேனினே புலித்தோலை அரைக்கசைத்து மின்னா, அந்த குழந்தைங்க பாட்டு பாடுறாங்க. எனக்கு எப்படி தெரியும் கேட்கறீங்களா? அந்த குழந்தைங்களை பாடுறதை கேட்டு 2 வரையும் எனக்கு காதுல விழுந்திருக்கு. இந்த காயத்ரி மட்டும் தான் சொல்லி கொடுத்துருக்காங்க, முன்னால் உட்காந்துருக்காங்க பாருங்க. இப்படி பல பல பெரிய ஒரு சமய புரட்சியே நடக்குதுன்னு சொல்ல முடியும். நம்முடைய சமுதாயத்தை கட்டி காக்கக்கூடிய, இந்து தர்மத்தை காக்கக்கூடிய ஹிந்து தர்ம காவலர்களாக, ஜூனியர் ஹிந்து தர்ம காவலர் அப்படி வச்சுக்கோங்களேன், அப்படி ஒரு 300-350 குழந்தைகள் ஒவ்வொரு ஆண்டும் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் சத்தமில்லாமல் நடந்துட்டு இருக்கு. சமீபத்தில் ஒரு மாதத்துக்கு முன்பு விருகம்பாக்கத்துல வேம்புலியம்மன் கோயில் என்ற கோயில் ஒட்டிய பிரகாரத்துல வந்து ஒரு புதுசாக ஒரு டியூஷன் சென்டர் ஆரம்பிச்சோம். ஆரம்பித்த முதல் நாள் அன்னைக்கு ஒரு 10 குழந்தைங்க வந்திருந்தாங்க. எல்லார்ட்டையும் பேர் அறிமுகப்படுத்த சொல்லி கேட்டோம், சொன்னாங்க. ஒரு பொண்ணு 9ஆம் கிளாஸ் படிக்கிற பொண்ணு நந்தினி, நெத்தி முழுக்க ஒண்ணுமே இல்லை. என்னம்மா பொட்டை காணோம்? நாங்கெல்லாம் கிறிஸ்டியன், எங்க வீட்டில் எல்லாருமே கிறிஸ்டியன். அப்படியா, சரி.
அதன் பிறகு ஒரு 10 நாள் கழிச்சு இவர் வந்து வார வாரம் அந்த சென்டருக்கு போயிட்டு இருக்கார். ஒரு நாள் திடீர்னு ஃபோன் பண்ணார். என்ன ரங்கநாதன் சொல்லுங்க, நான் அந்த கோயில் நடக்குதுல டியூஷன் சென்டர் போயிருந்தேன். சொல்லுங்க. அந்த நந்தினி என்கின்ற பெண் குழந்தை நெற்று நிறைய விபூதியும் திருநீரும் குங்குமம் அலங்கரித்து வந்திருக்காங்க. ஒரு 2 வாரத்தில் ஏற்பட்ட ஒரு மாற்றம், நல்ல மாற்றம். இப்படி அமைதியாக கண்ணுக்கு தெரியாமல் சிறிய சிறிய நல்ல மாற்றங்களை செய்து கொண்டே இருக்கின்றது வேத விஞ்ஞான ஆராய்ச்சி மையம். நம்முடைய நோக்கம் என்னன்னா, இந்த வேலை பல மடங்கு வளரணும். நாம் ஒரு சர்வே எடுத்தோம், இன்னும் ஒரு 50 இடங்கள் இந்த மாதிரி நடத்த முடியும், ஆரம்பிக்க முடியும். ஆனால் அதை போய் மேற்பார்வை பார்ப்பதற்கு பல பேர் வாலண்டியர்ஸ் தான் நடக்கும், தொடர்ந்து சஸ்டெயின் பண்ண முடியும். ஆகவே நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுடைய நேரத்தை கொடுக்க வேண்டும். யாராவது சில பேர் இருந்தால் வாங்க, நீங்கள் வர வர இந்த பணிகளை நாம் விரிவுபடுத்த முடியும் என்று சொல்லி, அடுத்ததாக இந்த நிகழ்ச்சியுடைய நோக்கம் என்பதையும் சொல்லி நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். சமீபத்தில் ஒரு கூகுள் மேப்பில் பார்த்துட்டே இருந்தேன். 1915 1915ஆம் ஆண்டுக்கான political map of the world. அதில் பார்த்தீங்கன்னா 1915ல சைனாவுடைய பவுண்டரிஸ் எப்படி இருக்கிறது. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய சைனாவை போல அது 1/3 சின்னது. இது முதல் ஸ்டேட்மெண்ட். அதே 1915ல இந்தியா மேப் பாருங்க. இன்றைக்கு நீங்க பார்க்கக்கூடிய இந்தியா மேப், நம்ம நாட்டுடைய வரலாறு என்பது பாரதியார் சொல்றாரு, இவள் என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய். அப்ப இத 1915 சொல்ல முடியாது. மகாபாரத காலத்துக்கு முன்னாடி போனோம். மகாபாரதத்துல மகாபாரதமானதெல்லாம் வந்து டேட்டிங், அஸ்ட்ரானமிக்கல் டேட்டா வச்சு டேட்டிங் போட்டிருக்காங்க. நாம நம்புறோம் 1 1 1 தான் வந்து இயேசு கிறிஸ்து ஒருத்தர் பிறந்தார் நம்புறோம். ஆதாரம் இருக்கா யாருக்குமே தெரியாது. ஆனால் 1 1 1 என்று அவங்க சொல்லக்கூடிய அந்த காலக்கணக்கு வச்சுக்கலாம், அப்படி உண்மைன்னு வச்சுக்கலாம். அதுக்கு எக்ஸாக்டா 3102 ஆண்டுகளுக்கு முன்பு பிப்ரவரி மாதம் 18ஆம் தேதி கலியுகம் தொடங்குகிறது. அஸ்ட்ரானமிக்கல் டேட்டா. அன்றைக்கு தான் கண்ணன் வந்து வைகுந்தத்துக்கு போற பூ உலகத்தை விட்டு. அந்த கண்ணன் அவதாரம் முடிவடையும் போது கலியுகம் தொடங்குவதற்கு முன்பாக நம்முடைய நாட்டிலே மிகப்பெரிய ஒரு போர் நடக்கிறது பாரத நாட்டிலே. அதனால அந்த போருக்கு பேர் பாரத போர், மகாபாரதம். நாமெல்லாம் நீ கூட கோயில சொல்றோம் இல்லையா, சங்கல்பம் பண்றோம், பாரத வருஷே பரத கண்டே மேரோக தட்சிணே பார்ட்டி. அந்த பாரத கண்டத்தினுடைய வரைபடம் இருக்கிறது.
மகாபாரதத்தில் என்ன சொல்றாங்கன்னா, 540க்கு மேற்பட்ட ஜனபதங்களை சேர்ந்த ஆட்சியாளர்கள். அதென்ன ஜனபதம்னா என்ன? இப்ப நம்ம தமிழ்நாட்டில் பார்க்குறோம், சேர, சோழ, பாண்டியன், பல்லவன், கொங்கு, நாஞ்சில், இதெல்லாம் ஒரு ஜனபதம். இப்படி நம்ம நாடு முழுக்க 540க்கு மேற்பட்ட ஜனபதங்களை சேர்ந்த ஆட்சியாளர்கள்லாம் இரண்டு பகுதியாக பிறந்து, ஒரு பக்கம் பாண்டவரணி, ஒரு பக்கம் கௌரவரணி. அப்ப யார் யார் எந்த பக்கம் இருந்தாங்க மேப் இருக்கு, மகாபாரதா மேப் கூகுள்ல நீங்க போய் பார்க்கலாம். அந்த மகாபாரதா மேப் என்பது அந்த காலத்துடைய பாரத நாட்டுடைய வரைபடம். பாரத கண்டம் என்பது அதுதான். அந்த படத்தை நீங்க பார்த்தீங்கன்னா இப்ப நாம் உள்ள பாரத இந்தியா திருநாட்டை போல கிட்டத்தட்ட 3 மடங்கு, 3.5 மடங்கு பெரிய பாரத கண்டம் நம்ம பார்க்கலாம். அப்ப இது ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட். நம்ம என்ன தெரிஞ்சுக்க முடியுது? சைனா ஆக்கிரமிப்பின் மூலமாக 3 மடங்கு தன்னுடைய நிலப்பரப்பை பெரிதாக்கி கொண்டிருக்கிறது 100 ஆண்டுகள்ல. கடந்த 5000 ஆண்டுகளிலே பாரத கண்டம் 3 பங்கு சிறிதாகிவிட்டது, 1/3 நிலப்பரப்பை இழந்து விட்டோம். இன்றைய தலைமுறையில் யாருக்காவது தெரியுமா? நமக்கு பல பேருக்கு தெரியும். தெரிந்தால் கூட இழந்திருக்கோம் என்கின்ற ஒரு ஆதங்கம் நமக்கு இருக்கா? அப்ப இழந்த நிலப்பரப்பை மீட்க வேண்டும் என்கின்ற அந்த உறுதிமொழி இருக்கக்கூடிய நாள் இந்த நாள். முதல் உறுதிமொழி. இப்ப நிலப்பரப்பை இழந்துட்டோம். இழந்த நிலப்பரப்புல வேற யாரோ மக்கள் இருப்பாங்க இல்லையா? அப்படி வசிக்கக்கூடிய மக்கள் எப்படி இருக்காங்க? இந்த நாட்டுக்கு எதிரிகளாக இருக்கிறார்கள். இந்த நாட்டிலே பாருங்க, இந்த நாட்டுடைய உப்பை தின்று இந்த நாட்டுடைய மண்ணிலே வளர்ந்து இங்கே பிறந்து இருக்கக்கூடிய சில கோடி பேர், அவங்க எல்லாரும் அப்துல் கலாமா இருந்தா நமக்கு சந்தோஷம். பாதி பேருக்கு ஒவைசிகளால இருக்காங்க. அப்ப மக்களை இழந்திருக்கிறோம், இழந்து கொண்டிருக்கிறோம். இழந்த மக்களை மீட்க வேண்டும். எத்தனை கோயில் நாம் இழந்திருக்கோம். இன்றைக்கு பாண்டிச்சேரி நம்ம பார்க்கிறோம். பாண்டிச்சேரியுடைய உண்மையான பேர் வேதபுரி. வேதபுரீஸ்வரர் கோயில் இருந்த இடத்திலே அந்த பிரெஞ்சு கவர்னர் டியூப்ளே தளபதி பீரங்கி வச்சு குண்டு வச்சு தகர்த்து அந்த கோயில் தூணை படிக்கட்டுகளாக வைத்து பாண்டிச்சேரியில மிஷன் ஸ்ட்ரீட்ல வந்து சர்ச்சு கட்டியிருக்காங்க என்று ஆனந்தரங்க பிள்ளை டைரியில் எழுதி வச்சிருக்கார். இன்னைக்கு நம்ம பார்க்கலாம் ஆனந்தரங்க பிள்ளை டைரி இந்த புத்தகத்துல. இப்படி ஆயிரக்கணக்கான உதாரணம் இருக்கிறது. PN okay என்கின்ற ஒரு பார்ஷியல் லிஸ்ட் போட்டிருக்கார். நம்ம நாடு முழுக்க ஆயிரக்கணக்கான கோயில்கள் எப்படி முஸ்லிம்களால் கிறிஸ்தவர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டது. ஒரே ஒரு கோயிலை 500 ஆண்டுக்கு பிறகு மீட்டிருக்கோம், ராமர் கோயில். ஆகவே இழந்த ஆலயங்களை நாம் மீட்க வேண்டும், நாம் இழந்த பெருமையை மீட்க வேண்டும். ஆகவே இழந்த நிலப்பரப்பை மீட்போம், இழந்த மக்களை மீட்போம், இழந்த ஆலயங்களை மீட்போம், இழந்த பெருமையை மீட்போம் என்று ஒவ்வொருவரும் இந்த நிகழ்ச்சி இறுதியிலே சபதம் ஏற்கக்கூடிய நல்ல நாள் இது. நாம் நிகழ்ச்சி இறுதி வரை இருந்து அந்த சபதம் ஏற்போம் என்று சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.
இந்த இந்து சமுதாயம் அகண்ட பாரதம் அமைய வேண்டும் என்று எத்தனையோ பேர் உயிர் தியாகம் செய்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு மரியாதை செலுத்துகின்ற நேரம் இப்பொழுது. வீர வணக்கம் செலுத்த இருக்கின்றோம். அங்கே வந்து மலரஞ்சலி செலுத்த வேண்டுமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன்.